நீங்கள் நம்புவீங்களா? என் ரிலேஷன் ஒருத்தர் அண்ணன் கான்ட்ராக்டர், அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவருக்கு சினிமாவில் வேலை பார்க்கணும்னு வந்தேன். அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார். அந்த ஸ்டுடியோவில் டார்க் ரூம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்க, சோடியம் தயோசல்பேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் போட்டு மாட்டி வச்சுப்பாங்க. அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது, ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும். அந்த ரூமில் நான் 6 மாதம் தங்கியிருக்கேன். அந்த ரூமில் நான் 6 மாதம் தங்கியிருக்கேன். எப்போ போவேன் தெரியுமா உங்களுக்கு? 10 மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன். ஸ்டுடியோ ஆரம்பிச்சு வர்றதுக்குள்ளாடி நான் கிளம்பி போயிடுவேன். உள்ள லைட் இருக்கா, பேஸ்ட் இருக்கா, ப்ரெஸ் இருக்கா, சட்டை எங்கே துவச்சி போடுறது எதுவுமே தெரியாது, இருட்டா இருக்கும். அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனவரத்தில், அடிப்பாக்கத்தில். சுதந்திரத்துக்காக போராட வந்தேன். சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல, அதுக்காகத்தான் நான் வந்தேன். உங்களுக்கு புரியுது உங்களுக்கு? கொடிது கொடிது வறுமை கொடிது, இளமையில் வறுமை கொடிது, அவ்வளோதானே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்டே, செகண்ட் ஹாஃப் மட்டி இல்லாட்டி ராசா தானே. உனக்கு பாரு, உன் காசு உனக்குன்னு ஒரு முருகன், உங்க காசுல ராஜா 2 பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார். நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா தான் விழும், உனக்கு மட்டியே விழுகாது. ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க. இனிமேல் உனக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கும், நல்லது இருக்கும். எங்க அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார், எங்க அண்ணன் மக டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மக, ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அண்ணன் மக. எனக்கு அவர் அண்ணன் தானே, இந்த பெரிய மாமா அவர் பாலா டாக்டரு. அந்த பொண்ணு நான் ஏமாளிங்கிற படத்துல வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன். சிகரெட் குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு. சித்தப்பா உங்களுக்கு சரியா இருந்தா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர். பலாப்பழத்தை செஞ்சுட்டே போயிட்டு இருந்தாங்க எங்க மாமாவுக்கு. இந்த படத்தை இது தயாரிப்பாளர் இன்னும் நிறையா படம் பண்ணணும், அது பண்ணணும். டைரக்டர் நிறையா படம் பண்ணணும். பாட்டு எழுதுன ஒரு சூப்பர், அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு. நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தமன்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கி திருப்பி வாங்கிக்க. ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்க, இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது. நான்லாம் கேட்பேன், இந்த டேரக்டர்லாம் வரேன், இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன். இருந்துச்சுன்னு, ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு. அப்படியா? அப்புறம் இல்லைண்ணே இருந்துச்சுன்னு, அது வந்து உங்க கூட பேசாம வீட்டுக்குள்ள இருந்தே கத்திக்கிட்டு எப்போ பார் ஜோடியா இருக்கு, எதுவுமே கிடையாது. ஒரு படத்துல நான் ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானும் அந்த பொண்ணும் நடிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த பொண்ணும் நானும் அப்படி தூங்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன். பாட்டு தூங்குங்க, ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு நானும் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் உத்து பார்த்துட்டு டேக் போகிற முன்னாடி, சார் அவன் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார், குழந்தைய போட்டாங்க. சரி சார், அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்கு, அதையும் தூக்கி நடுவில் போட்டுறாங்க, நடுவில் போட்டாங்க. நான் ஹீரோயின் பைனாக்குலரை பார்க்குறேன், எனக்கு பேரா போட்டாங்க, பைனாக்குலர் பார்க்க அங்கே படுத்து அங்கே தூங்கு. இல்லை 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 இல்லைண்ணே அவனை நான் பார்த்துக்கிறேன். ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும், நல்ல ப்ளஷன்ட், ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அந்த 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 இதுக்கு ஸ்வேதாக்கு அது கடவுளோட வரம், அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும். அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாலாவும் அவங்களும் நல்லா, அவங்களும் பெரிய லெவலில் வரணும். இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸுமே எல்லாமே வரணும். ஒரு தமன் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன். இங்கேருந்து வீட்டிலேருந்து கார் எடுத்து அசன் ரைடராக இருக்கேன். அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறார், எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புள்ளிய? நான் வந்துட்டு இருக்கேன் ட்ரெஸ் போட்டு வாசனை ஊசி போகணும், வாசனை ஊசி போயிடுச்சு. வாசனை ஊசி போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க, ரைட்டில் மைக்கேல்னு ஒருத்தர் இருப்பார், அவரை கூப்பிட்டு வாங்க. சரின்னு சொல்லி மைக்கில் கூப்பிட்டு போனால் மைக்கில் வந்து ஒரு பெட்டி எடுத்து என்னடா ஏற ஏற ஏறி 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 ஆகுது. அப்புறம் என்ன பெட்டியில் இருக்காங்க திறந்து காமிச்சா உள்ள ஒரு பொம்மனேரி நாய் உட்காந்து. இது என்ன ஏங்க? அதான் சார், இது அம்மாவுக்கு ஐந்து பொண்ணு நடிச்சு மாதுரி தீட்சித் மடியில் உட்காந்து சல்மான் கான் புத்தோட உட்காந்தாங்க. உட்காரியா உட்காரியான்னு அப்பா அவருக்கு அப்புறம் போனோம். நீ திருப்பி போகணும் சார், சார் நீங்கள் வரையில அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டுவாங்க. இந்த ஆர்டிஸ்ட் காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, அவர் கூப்பிட்டுவாங்க. நாங்கள் சொல்றிய உங்கெல்லாம் அப்புறம் சீட்டே கிடையாது, ஒன்றும் புண்ணாக்கும் கிடையாது. அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்கன்னு கதவை திறந்தேன். நாய்க்கு பசிக்குதுன்னு அந்த பிஸ்கட்டை கொடுத்தேன். அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு திரும்பி பார்த்தோன்னே அண்ணன் காக்கா ராதாகிருஷ்ணன் அண்ணன் வர்றாரு, கிளப்பிச்சு.
என்ன ஒரு டென்ஷன் இருக்கு, நாய் கூட்டு போகிற வண்டியிலடா என்ன ஏத்துறீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு நான்சென்ஸ் அப்படின்னு கத்துறாரு. ஐயா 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 வாங்க ஐயா வாங்க போலாமியா போலாமியா கெஞ்சிட்டேன். இல்லை ஏற மாட்டேன்ட்டு எனக்கு திரும்ப உடனே, நீ இந்த வண்டியில் வரக்கூடாது, நீ தான் கண்டக்டர், நீ தானே ப்ரோக்ராம், நான் கெஞ்சுறேன், நீ போனோன்னு ஆட்டோ பார்த்துட்டு வாங்க வாங்க முன்னாடி உட்காந்து வரவே கூடாதுன்னு கார் கண்ணாடி மூட்டு. நான் சொன்னேன், இந்த அம்பாசிடர்ல காக்கா போகலாம், நாய் போகலாம், சிங்கம் புலி வரக்கூடாதா? காக்கா போகலாம், நாய் போகலாம், சிங்கம் புலி வரக்கூடாதா? இந்த கதவை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாரு. எவ்வளவு பெரிய ஆளு, கட்டி பிடிச்சாரு. அவர் மனோகரால நடிச்சார் பாருங்க. போர்லயே ரெண்டு வகை உண்டு, ஒண்ணு வைக்கப்போர், ஒண்ணு அக்கப்போர்னு பாரு. போர்லயே ரெண்டு வகை உண்டு, ஒண்ணு வைக்கப்போர், ஒண்ணு அக்கப்போர் அப்படின்னா. அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி வந்து சார்ல லூசா நடிச்சேன். அது அவ்வளவு பெரிய. அதுக்கப்புறம் பார்த்து நான் கட்டிக்கிட்டு நல்லா பேசிட்டடா சிங்கம், வாடா என் மடியில உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு. நான் படம் பண்ணும்போது, அவர் படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க, என்னடா நான் சென்ஸ், என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டாங்க. நான் லூஸாக ஒரு படத்துல நடித்தேன், சொன்னாங்க என்னடா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். 6 அசிஸ்டன்ட் டைரக்டர் ரூம் வீட்டில் இருப்பேன், முடிக்க முடிக்க 6 அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு வீட்டில் இருப்பேன். எல்லா பேரும் வேலை, பி வாசு, உதயகுமார் சார், எல்லாரும் அவங்க உங்கள்கிட்ட வேலை பார்ப்பாங்க. நான் எல்லா பேரும் கார் வந்தோன்னு மாப்பிள்ளை கார் வந்துச்சு, சூப்பராக சூப்பரானு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதவோட கதவோட எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு ஒரு மென்டல், நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும், நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு தெரியாது. அப்போ போகையில் எல்லா பேரும் சூப்பராக போயிட்டு வராங்கன்னா எல்லா அசிஸ்டன்ட் போகிறேன் சம்பளம் அசிஸ்டன்ட் ஆச்சு. இப்போ இருக்க 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன், பெரிய டேரக்டர். அவள் போகையில் எல்லாம் 10 ரூபா இருக்கும், என்ன 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா மொத்தம் 50 ரூபா 60 ரூபா. அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி கொஞ்சம் சோறாக்கி தயிர் சோறு ஆக்கி அப்படி இப்படி 50 ரூபா 60 ரூபா அதுக்கு சாயந்தரம் வந்து வாங்கி இப்போ மேலே ஏதாவது சாப்பாடு வாங்கி. அப்போ சொல்லுவாங்க, தினமும் வேலைக்கு போகிறவன்னா அறிவாளி கிடையாது, ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறவன் அறிவாளி கிடையாது, வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கீங்கன்னா முட்டாள் கிடையாதுன்னா தைரியமாக இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், என் சொந்தங்களே உயிர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்க முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, வாய்ப்பு வரப்போகுது. அதுக்காக ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
நான் பிரெஞ்சு சிட்டிசன் ஒரு படம் பார்க்கணும், நிறைய தடவை பார்த்தேன். லோக்கல் பிரெஞ்சு சிட்டிசன் ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம். அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்கு, மண்ணு கீழே இருக்கு மண்ணு, அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்போம். அவனோட சொந்த விளை நிலம், அவனோட விளை நிலம், விவசாயம் பண்ணலை. அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான், அப்படியே நல்லா ரெஸ்ட் எடுத்து அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவேன், வேலை பார்க்க ரெடியா இருங்கன்னு மண்ணுகிட்ட பேசுவாங்க, மண்ணுகிட்ட பேசுவாங்க. அதனால இன்னைக்கு சொல்றேன், இந்த கதாநாயகனா, இங்க இருக்க கேமராமேனா இருக்கட்டும், இங்க இருக்க எடிட்டர் ஆகட்டும், இங்க இருக்க சின்ன சின்ன வேலையை பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கட்டும், எல்லாரும் போயிட்டே இரு. திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத. உனக்கு வரும்டா வாழ்க்கை, உனக்கு ஒரு நாள் வரும். இந்த சினிமாவுல கெட்டது பூரா அவன் பக்கத்துல இருக்கும், கெட்டது பூரா அவன் பக்கத்துல இருக்கும். எதை எடுக்கணுமோ, which one is best, choosing wise. எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்து. கெட்டதுதான் இங்க பக்கத்துல இருக்கும், நல்லது தூரமா இருக்கும், போய்கிட்டே இருக்கணும். சினிமா கறப்பதல், கற்பனை துறப்பது, அதுக்கு எந்த வயசும் டிஃபரன்ஸே கிடையாது. நீங்க எல்லாரும் இந்த படத்துல வேலை பார்த்த எல்லாரும் பாஸ் ப்ரொடியூசரா எல்லாரும் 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 பெரிய லெவல்ல ஜெயிச்சு உங்களை ஷவர் வெளியில வந்து ட்ரிஸ்லிங் வாட்டர் ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியா இருக்கு. என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க. நன்றி நன்றி.